வணக்கம். முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்துள்ளது உலக மக்களால் கூடுதலாக விரும்பப்படும் உலகத்தின் முதல் தர ஈவி காரான பிஒய்டி கார்கள். இந்த கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்துள்ளது, என்ன விலை என்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிஒய்டி கார் முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு.
பிஒய்டி கார் முதல் தடவையா யாழ்ப்பாணம் வந்திருக்கு. இது வந்து பிஒய்டி கார் கம்பெனி வந்து சைனால கம்பெனி.
சைனாண்ட ஈவி கார்.
ஓ, ஈவி கார். இதுல வந்து இந்த கார் வந்து சொல்ற சீலைன் 6 சொல்றோம். சீலைன் 6 கார் வந்து நீங்க பெட்ரோல்லையும் ஓடலாம், பேட்டரியிலையும் ஓடலாம்.
ரெண்டும் இருக்கு.
ஓ, ரெண்டும் இருக்கு. இதுவும் வேறது ஷார்க் 6 ஒரு ஜீப் மாடல் வெஹிக்கிள் மாதிரி.
ஓமா.
அதுவும் வந்து பேட்டரியிலையும் பெட்ரோல்லையும் ஓடலாம்.
பெட்ரோல்லையும் ஓடலாம். இப்போ தேவைக்கேற்றபடி பெட்ரோலுக்கும் மாற்றலாம், பேட்டரிக்கும் மாற்றலாம்.
தனியே பெட்ரோல்ல மட்டும் ஓடலாம்.
பேட்டரியில் தேவை, அப்படியா?
பேட்டரியும் தேவை. ஆன் பண்றது அதுக்கெல்லாம் வந்து பேட்டரி தான் தேவை. தனியே பெட்ரோல்ல இருந்து மட்டும் இதுல ஓடலாம்.
ஓடலாம் அது.
நீங்க ரெண்டும் வந்து ஹைபிரிட்டா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நீங்க வந்து
மற்றது இப்போ பிஒய்டி வந்து இலங்கையில் கூடுதலான விற்பனையில் இருக்கு.
இல்லைங்க,
இந்த உலகத்திலே முதல் இடத்துல இருக்கு ஈவி காரில் பிஒய்டி கார்.
ஏன்னா அந்த பேட்டரி வந்து பிளேட் மாடல் பேட்டரின்னு சொல்றது.
ஓ.
ஸோ அந்த பிளேட் மாடல் பேட்டரி, அந்த பேட்டரி கெப்பாசிட்டியால தான் வந்து கூடுதலா வந்து உலகம் ஃபுல்லா வந்து சேல்ஸ் வந்து கூடுதலா.
ஓ, மற்ற என்ன இதுகளுக்கு வாரண்டிகள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
வாரண்டி வந்து பேட்டரிக்கு வந்து 8 வருஷம் இல்லாட்டி 1,60,000 கிலோமீட்டர். காருக்கு வந்து 6 வருஷம் இல்லாட்டி 1,50,000 கிலோமீட்டர்.
காருக்கும் மோட்டார் அந்த இது.
ஆமா, இது வந்து டால்பின் அந்த மாடல்.
இது டால்பின் மாடல்.
ஓ, டால்பின் மாடல். டால்பின்ல வந்து ரெண்டு மாடல் இருக்குது.
ஓ.
அதுல வந்து மோட்டார்ல வந்து 49 70 ரேஞ்ச், 49 70 ரெண்டு ரேஞ்ச் இருக்கு. இந்த கார் வந்து 49 ரேஞ்சுக்குரிய கார்.
காரா?
இந்த பெறுமதி வந்து 1,07,25,000.
1 கோடியே
1,07,25,000.
25. இதுக்கு லீசிங்கண்டா ஒரு 90% எடுக்கலாம் போல.
இல்ல, அது வந்து இப்ப குறைச்சிட்டாங்களே. லீசிங் வந்து இப்ப குறைச்சிட்டாங்க. இப்ப 60% மட்டும்தான் கவர்மெண்டால வந்து எடுக்கக்கூடிய மாதிரி சொல்லியிருக்கு.
லீசிங் எடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த மாடல்?
இந்த மாடல் வந்து சீல்னு சொல்றது.
ஓ.
சீல் மாடல் வந்து அது 510 கிலோமீட்டர் வந்து போகும்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 510 கிலோமீட்டர் போகும்னா இது இந்த விலை என்ன மாதிரி?
இது வந்து 1,97,00,000.
1,97,00,000. வாரண்டி எல்லாம் ஒரே மாதிரி தானே? அது என்ன மாதிரி வாரண்டி?
வாரண்டி 8 வருஷம் பேட்டரிக்கு.
ஓ.
இல்லாட்டி 1,60,000 கிலோமீட்டர்.
மற்றது இதுக்கு?
காருக்கு வந்து 6 வருஷம் இல்லாட்டி 1,50,000 கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் தான். இதுக்கு வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் இவ்வளோ ஓடலாம்?
510 கிலோமீட்டர்.
510 கிலோமீட்டர். ஒருக்கா உள்ளுக்கும் இருக்கா பார்ப்போமா அப்படின்றது. இதுலேயே பிஒய்டி அந்த அடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த லொக்கில். எனக்கு உள்பக்கங்களை பார்ப்போம். இது இந்த கியர் சிஸ்டத்தை பற்றி நான் தெரிஞ்சு கொள்ளுவோம்.
இது என்ன மாதிரியான உள் சிஸ்டங்கள்? இது வந்து ரிவர்ஸ், நியூட்ரல், டிரைவிங்.
டிரைவ். இதில் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது.
Start button.
இதில் நீங்கள் வெஹிக்கிள் மோட் வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணலாம். இதில் ஸ்போர்ட்ஸ், எக்கனாமி, நார்மல் அந்த மோட் இருக்கும்.
முன்னுக்கு.
டிஸ்பிளேல வந்து நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போடுறீங்க, மற்றது பர்சன்டேஜ், எத்தனை பர்சன்டேஜில் எவ்வளோ கிலோமீட்டர் போகலாம், இதெல்லாம் வந்து
அதெல்லாம் அந்த இருக்கிற சார்ஜுக்கு எவ்வளோ ஓடும், எவ்வளோ இருக்குது, அந்த ஃபுல்லாக இதுகளில் பார்க்கலாம். மற்ற இது வந்து
இதுலேயே பார்க்கலாம். இதுதான் எங்களோட வந்து டிஸ்பிளேல இருக்கும். இதில் சவுண்ட், மற்றது ஏசி கண்ட்ரோல் எல்லாம் வந்து இதுலேயே வந்து செய்யலாம்.
இதுலேயே வருமா?
இப்போ நீங்கள் அந்த இப்படி மூன்று விரலால் வந்து ஏசி இதை வந்து கூட்டி குறைக்கலாம்.
குறைக்கலாம்.
இதில் ஃபேன் மோட் வந்து செய்தீங்கன்னா அதில் வந்து கூடி குறையும்.
ஓ ஓ
மற்றது வாய்ஸ் கமாண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் வாய்ஸில் வந்து சொல்ல அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரேடியோ ஆன் பண்ணுறது அப்படியானதில் வந்து நாங்கள் மற்ற ஏசி ஆன் பண்ணுறது, நாங்கள் கூடுதலாக வெக்கையாக இருந்துச்சுன்னா ஏசி ஆன் பண்ணுறது அப்படியான இதில் வந்து நாங்கள்
ஓ ஓ மற்ற ஏசி இப்போ நாங்கள் கூடுதலாக போட்டால் அதுக்கேற்ற வட்டி அதுக்கேற்ற கொஞ்சம் ஓட்டுற சார்ஜ் வீதம் குறையுமே.
ஆமாம் ஆமாம் குறையும் குறையும். மற்றது இது வயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்குது. வயர்லெஸ் சார்ஜர் இதில் கொடுத்துருக்கு.
இதுகளுக்கு ஏர் பேக் பாரதோ வேறு மேன்.
ஏர் பேக் வருது. வருது. ஏர் பேக் இதில் இருக்குது, இதில் இங்கே.
இங்கே இதில் இருக்குது ஏர் பேக், இங்கே இருக்குது. அடுத்து இதில் என்ன ஃபெசாலிட்டி? இதுதான் கியர் சிஸ்டம்.
ஆமாம், இதுதான் கியர் சிஸ்டம்.
மூன்று தான் இருக்குது, ரிவர்ஸ், நியூட்ரல், டிரைவிங்.
ஆமாம்.
இதை விட வேறு மூட்டு இருக்கா? ஏத்தங்கள் மலையில் அப்படி போகிறது.
மலையில் ஹில் கிளைம் அந்த சிஸ்டம் இருக்குது. மற்ற இதில் வந்து நீங்கள் இந்த இதில் ஆப்பிள் கார்ப்ளே அதில் வந்து நீங்கள் உங்களோட ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணலாம். இதில் ஐஃபோன் கனெக்ட் பண்ணலாம், இதில் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணலாம்.
கண்ணே. ஓ
இதில் வந்து நீங்கள் வெஹிக்கிள் இமேஜ் வந்து பார்க்கலாம். 360 பாக கேமரா இருக்குது. அதில்
ஃபுல்லாக இந்த சிஸ்டம் பார்த்து கொள்ளலாமா?
ஃபுல்லாக பார்க்கலாம்.
இதே சிஸ்டம் தானே எல்லா கார்லேயுமே?
இதே சிஸ்டம் தானே பெரும்பாலும் எல்லா கார்லேயும் இருக்கு.
இப்போ இந்த கார் தான் ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு பக்கத்துக்கு இருக்குமே.
சுற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு பக்கத்துலேயும் இருக்குது. 360 பாகையில் வந்து நீங்கள் இது வந்து பார்க்கலாம்.
ஓ கேமரா இருக்கு. அடுத்து இருக்க பின் பக்கங்களையும் இருக்க பார்ப்போம். நார்மலாக உள் பக்கங்களெல்லாம் ஒரு அழகான தோற்றத்திலாம் இருக்குது. இது வந்து 1.97, ஒரு 60-70% லீசிங் எடுக்கலாம்.
1.97 60% தான் இப்போ சென்ட்ரல் பேங்கால வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்த மற்ற இது இந்த விலை என்னம்மா? இந்த விலை
இது வந்து 1,07,25,000 டொல்பின்.
உள்ளதில் விலை குறைஞ்சது தானே?
இப்போதைக்கு உள்ளதுக்கு விலை குறைஞ்சது இதுதான்.
விலை குறைஞ்ச. மற்ற இது இந்த கலரும் வேறையும் இருக்கா?
வேற கலர் இருக்கு. இதுல வந்து இது வந்து ஹார்பர் கிரேன்னு சொல்றது. மற்றது வந்து இதுல ஸ்கீ ஒயிட்னு ஒன்று சொல்றது. அடுத்து வந்து ப்ளூவிஷ் கிரேல வந்து மூன்று கலர் இதுல இருக்கு.
மற்ற உள் சிஸ்டம் என்ன ஒன்று தானே? ஒன்று பார்த்தா சரியா?
ஓமோ ஓ அஞ்சு சீட் பைக்கில்.
ஓ மற்ற இதுக்கு என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து 2,17,00,000.
2,17,00,000.
இது சன்ரூஃப் வருது மேலேயா?
இதுல மேல சன்ரூஃப்.
இது வந்து என்ன சார்ஜ் பாயிண்ட்டா? இது வரக்கூடிய சார்ஜிங் என்னம்மா எல்லா இடம் வருமண்டமா ஐயா?
ஓ, இப்போதைக்கு வந்து இது கம்பெனி வந்து ஜோன் கீல்ஸ்ல இருந்தபடியா கீல்ஸ்.
ஓ, கீல்ஸ்.
கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்ல வந்து இப்போதைக்கு நாங்க அடிச்சிருக்கோம்.
எத்தனை யூனிட் பிடிக்கும் ஒரு இதுக்கு? எவ்வளவு நேரம்?
நார்மலா வந்து 20%ல இருந்து 80%க்கு போறதுக்கு 30 நிமிஷம் வந்து எடுக்கும்.
எடுக்குமா?
ஸ்பீட் சார்ஜ் இருக்கு.
ஓ, எல்லாத்துக்கும் அப்படித்தானே?
எல்லாத்துக்கும் வந்து 20%ல இருந்து 80% போறதுக்கு வந்து 30 நிமிஷம் எடுக்கும்.
மற்ற அந்த அதையும் பார்ப்போம், பிக்கப்பையும். அது இதுவும் ஒரு எலக்ட்ரிக் பிஒய்டி தான். மற்ற இது என்ன மாதிரி, என்ன இது இந்த சிஸ்டம்?
டாக் 6ன்னு சொல்றது.
ஓ.
இந்த வெஹிக்கிள் வந்து இதோட விலை 2 கோடி 53 லட்சம் வரும்.
2 கோடி 53 லட்சம். இதுக்கெல்லாம் புரண்டி சேம் புரண்டி தானே?
சேம்
சேம் புரண்டி. இது இந்த ஃபெசாலிட்டி என்ன?
இது வந்து
எவ்வளோ லோட் போடலாமா பின்னுக்கு?
ஹைபிரிட்னு சொல்றது.
ஓ.
இது வந்து பெட்ரோல்லையும் மற்றது பேட்டரியிலையும் 856 கிலோமீட்டர் வந்து போகும்.
பேட்டரிலையும் இயங்கக்கூடியது. ஒரு சார்ஜ் போட்டால்?
ஃபுல் சார்ஜும் ஃபுல் பெட்ரோலும் வந்து போட்டால் 850.
இது இந்த இப்போ பின்னுக்கு லோட்டுன்னா சும்மா நார்மல் லோட் தான் போடலாமா? பிக்கப் போடுற மாதிரி.
பிக்கப் போடுற.
வேறு இதில் வேறு கலர்களும் இருக்குண்ணா?
ஓ, இதுல வந்து வேற கலர் இருக்கு. இதுலயும் நாலு கலர் இருக்கு.
ஆ. இது கொஞ்சம் நார்மலாக எல்லாம் உள்பக்கம் எல்லாம் ஒரே மாதிரி தான் கார்களை. இது வந்து சர்வீஸ் என்ன மாதிரி அண்ணா?
சர்வீஸ் வந்து நாங்க இப்போ இது டெம்பரரி ஷோரூம் தான் இதுல போட்டிருக்கோம்.
ஓமோ.
மெயின் ஷோரூம் வந்து செம்மணி கிட்ட.
ஓமோ.
அதுல வந்து சர்வீஸ் ஸ்டேஷன்கள், ஷோரூம் எல்லாம் வந்து அதுல.
அதில். அடுத்த கூடுதலாக இது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக எடுக்கிறாங்களே.
இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறாங்க.
ஓ.
பெரும்பாலும்
மற்ற ஸ்பீட் எவ்வளவு இது ஓடும் ஒரு இது கூடுதலான நார்மலாக பெட்ரோல் வாகனங்கள்?
இது வந்து நார்மலா வந்து இதுக்கு வந்து 180க்கு மேல இது போகும்.
ஆ, ஓடக்கூடியதாக இருக்குது. இந்த கார்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த ஷோரூமோட நம்பரை தானே. இது யாழ்ப்பாணத்தில் புங்கங்குளத்தில் உள்ள ஒரு ஷோரூம் தான். இந்த கார் பற்றிய மேலதிக தகவலை இந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. 076 41 42 037. கூடுதலாக நீங்கள் எங்கே இருந்தனாலும் எடுத்து புக் பண்ணி இந்த கார் பற்றிய தகவலை அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.